நடிகர் நெப்போலியனோட மகன் தனுஷ் பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். அவருக்கு கடந்த ஜூன் மாதம் திருநெல்வேலியை சேர்ந்த அக்ஷயா அப்படிங்கிறவங்களோட நிச்சயதார்த்தம் நடந்து முடிஞ்சிருக்கு. இதை தொடர்ந்து மகன் தனுஷ் ஆசைப்பட்டதால ஜப்பான்ல தமிழ் முறைப்படி ரொம்பவே சூப்பராக கல்யாணமும் இப்போ ரீசெண்டாக நடந்துச்சு. இந்த ஒரு கல்யாணத்தில் தமிழ் சினிமாவில் நிறைய பேர் முக்கியமானவங்க கலந்துக்கிட்டாங்க. அதே மாதிரி ஜப்பான்ல சவுத் இந்திய உணவு பரிமாறப்பட்டது. ரொம்பவே சூப்பராக இந்த ஒரு கல்யாணம் நடந்திருக்கு. தனுஷ்க்கு நடந்த இந்த ஒரு கல்யாணம் பற்றி இணையத்தில் ஒரு பட்டிமன்றமே நடத்துகிற அளவுக்கு பேசப்பட்டு வருது. தனுஷ்க்கு இந்த ஒரு கல்யாணம் தேவையா அப்படின்னும், ஒரு பெண்ணோட வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்க அப்படின்னும், தனுஷால இல்லற வாழ்க்கையில ஈடுபட முடியாது அப்படின்னும் இந்த மாதிரி மோசமான கருத்துக்கள் நிறைய பரவி வருது. இது குறித்து நெப்போலியன் நிறைய விஷயங்களை வந்து மனம் திறந்து பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னுடைய மகன் திருமணம் குறித்து ஒரு டாக்டர் ரொம்ப மோசமா கொச்சையா பேசிட்டு இருக்காரு. அதை கேட்கும் போது மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பொதுவா நான் செய்யற உதவிகளை வெளியே சொல்லவே மாட்டேன். நான் செய்யும் உதவி அதிகபட்சம் யாருக்கு தெரியும் அப்படின்னா அது என் மனைவிக்கு மட்டும்தான் தெரியும். ஆனா இப்போ அந்த விஷயத்த சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்திருக்கேன். என் உயிர் தோழன் பாபு அப்படிங்கிற ஒரு நடிகர் இருந்தாரு. அவருக்கு படப்பிடிப்பு தளத்துல ஏற்பட்ட விபத்துல காயமடைஞ்சதுக்கு அப்புறம் அவரால் நடக்கவே முடியாத மாதிரி ஆயிடுச்சு. எழுந்து நடக்க முடியாம ரொம்ப வருஷம் படுத்த படுக்கையா தான் இருந்தாரு. அவருக்கு உதவி செய்யும்படி பொன்வண்ணன் என்கிட்ட கேட்டாரு. அதுக்கப்புறம் தொடர்ந்து 4 வருஷங்கள் மாசம் மாசம் அவருக்கு பணம் அனுப்பி உதவி செஞ்சேன். அந்த நடிகர் யார் அப்படின்னா என்னுடைய மகனை பத்தி படு மோசமா பேசுற அந்த டாக்டரோட உறவினர் தான். தன்னுடைய உறவினர் ஒருவர் இப்படி மோசமான சூழ்நிலையில இருக்காரு, அவருடைய உடல்நலத்துல அக்கறையே செலுத்தாத நீங்க ஏன் ஏன் பையனை பத்தி கவலைப்படுறீங்க? இப்படிலாம் மனுஷங்க இருக்காங்களா அப்படின்னு நினைக்கும் போது ரொம்பவே வேதனையா இருக்கு அப்படின்னு மனம் விட்டு நடிகர் நெப்போலியன் ஒரு சில விஷயங்களை பேசியிருக்காரு. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.